السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹ் நமக்கு காட்டி கொடுக்கின்றான். அதாவது ஏழைகளை ஏளனமாக கருதிவிடக்கூடாது என்கின்ற அமைப்பில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர்கள். நீங்க அனாதையை கடிந்து கொள்ளாதீங்க. வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், யாசிப்போரை விரட்டாதீர்கள். வஅம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உம்முடைய ரப்பாகிய அல்லாஹுவின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டே இருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறார். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் எப்படி பக்குவம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த பாடத்தை அல்லாஹ் நமக்கு தரு கற்றுக் கொடுக்கின்றார். அதுல அனாதைகளை பார்த்தால் அவங்களுக்கு தான் தாய் தந்தை இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்கள என்ன செய்யக்கூடாது, நம்ம கடிந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா நமக்கும் ஒரு பெற்றோர் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்குமா என்பதாக அவர்கள் கவலை கொண்டு விட்டால் அது அல்லாஹ்வுடைய கோபத்தை நமக்கு தரக்கூடியதாக ஆகிவிடும். அதனால தான் அனாதைகளை நாம் என்ன செய்யக்கூடாது, கடிந்து கொள்ளக்கூடாது. அன்பாக நாம் அவர்களிடம் பழக வேண்டும் என்பதை இறைமறை வசனமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகளும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றன. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படக்கூடிய தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? அனாதையினுடைய தலையை தடவுங்க, உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கிரும்.
மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறத சில ஹதீசுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்த அடிப்படையில் அனாதைகளை கண்டால் கடிந்து கொள்ளக்கூடாது. அம்ம சாயில ஃபலா தன்ஹர், அதே போல யாசிப்போரை என்ன செய்யக்கூடாது, விரட்டக்கூடாது. அவங்க யாசித்து வருகின்றார்களேயானால், தம்முடைய தேவையை கேட்டு வருகின்றார்களேயானால் நம்மளால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது நமக்கு அல்லாஹு தாலா நம்முடைய அந்த உணவுகளிலும் அதே போன்று உடைமைகளிலும் வாழ்விலும் மென்மேலும் பரக்கத் செய்வான் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டக்கூடிய ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். இறைமறை வசனமும் அதைத்தான் நமக்கு குறிப்பிட்டு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா வர்றவங்க யாரு, இறை நேசத்தை பெற்றவங்களா என்பதை நம்மளால் அறிய முடியாது. ஏன்னா சில சமயங்கள்ல அல்லாஹ் என்ன செய்வான், சில மனிதர்களை சோதிப்பதற்காக வேண்டி நல்லோர்களை யாசிப்போரை போன்று என்ன செய்வான், அனுப்பி வைப்பான். அப்போ அவங்கள்ட்ட நம்ம முடிந்த அளவு அவர்களுக்கு உப உதவி செய்வதின் மூலமாக நம்முடைய கண்ணியத்தை நாம் பாதுகாத்து கொண்டால் அது மகத்தான கூலியை தரும். அப்படி அல்லாம அவர்களை நாம் ஏளனமாக கருதினாலோ விரட்டினாலோ அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்படும் என்பதையும் நமக்கு கற்றுத்தரப்பட்டது மட்டுமல்லாமல், அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உமக்கு உம்முடைய இறைவனின் வல்ல அல்லாஹ்வின் அருட்கொடை பற்றி பிறருக்கு நீங்க அறிவித்துக் கொண்டே இருப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன வகையில் அல்லாஹு தாலா உதவி செஞ்சிருக்கிறான். இப்ப நாம சில வசதிகளை பெற்றிருக்கின்றோமேயானால் எனக்கு அல்லாஹ் இவ்வளவு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நீங்க நினைவு கூர்ந்து பாருங்க. அது மட்டும் அல்லாம பிறருக்கு யா எனக்கு எனக்கு எப்படியெல்லாம் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான், அவனை நான் வணங்குறேன், அதனால எனக்கு இப்படிப்பட்ட பாக்கியங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க என்ன செய்யணும், பிறருக்கும் அறிவித்து கொண்டே இருப்பீராக அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அபி சயீதில் ஹராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறாங்க, ஒரு நாள் நான் மஸ்ஜிதுல் ஹராமில் நுழைந்தேன். மஸ்ஜிதுல் ஹராமில் நான் நுழைந்தேன். அங்கே ஒரு ஏழையை பார்த்தேன். ஒரு ஏழையை நான் பார்த்தேன். அவர் மக்களிடம் யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையில அவரை பார்த்துவிட்டு, இவரை போன்றவர்கள் மக்களுக்கு பாரமானவர்கள் தான் என்று நான் எனக்குள் நான் சொல்லிக்கொண்டேன். என்னுடைய மனசுக்குள்ள நான் எப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லிக்கொண்டேன், இப்படி யாசகம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, இவரெல்லாம் ஒரு பாரமானவர் என்கின்ற அடிப்படையில், மக்களுக்கெல்லாம் பாரமானவர் என்கின்ற அடிப்படையில் எனக்குள் நான் சொல்லிக் கொண்டேன். உடனே அவர் என்னை பார்த்து, அந்த யாசிக்கக்கூடிய அந்த மனிதர் என்னை பார்த்து சொன்னார், இன்னஹு அலீமும் பிதாத்தி சுதூர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் உள்ளங்களில் உள்ளதை அறிகிறான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்ற வசனத்தை ஓதி காட்டினார்.
நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் அறிகின்றான் அப்படிங்கிறத நீங்க விளங்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிற வசனத்தை ஓதி காட்டியவுடன் நாம நினைச்சதை அவங்க உள்ளத்துல அவங்களுக்கு அல்லாஹு தாலா காட்டி கொடுத்து விட்டானே, இப்படி நாம தவறாக ஒரு வார்த்தையை நாம் எண்ணி விட்டோமே, சொல்லிவிட்டோமே என்பதாக எண்ணிய நான் வல்ல அல்லாஹ்விடத்திலே, இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டேன். யா அல்லாஹ், நான் நினைத்தது, நான் சொன்னது ஒரு தவறு என்பதை நான் உணர்ந்து யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் என்கின்ற அடிப்படையில் நான் என்ன செஞ்சேன்? அபு சயீது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நான் என்ன செஞ்சேன்? பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டேன். அப்போது உடனே அவர் திரும்பவும் ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார். என்னை அழைத்து இவ்வாறு சொன்னார், இறைவன் தன் அடியார்கள் செய்யக்கூடிய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்ற வசனத்தையும் அவர் ஓதி காட்டினார் அப்படிங்கிறதையும் நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அபு சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம் யஹ்யா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நாம் அறிய வேண்டிய விஷயம் யாதெனில், வெளிப்புறங்களை வைத்து யாரையும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. அவர் அல்லாஹ்விடம் உயர்ந்தவராக இருக்கலாம், அல்லாஹ்விடம் கண்ணியமானவராக இருக்கலாம், இறை நேசத்தை பெற்றவராக இருக்கலாம். ஆகவே நாம் என்ன செய்யணும்? இதை கொண்டு நமக்கு நோக்கம் நம்முடைய பழைய நிலையை நினைத்து பார்த்து பிறரிடம் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பண்புகளை வல்ல அல்லாஹ் என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நமக்கு அல்லாஹு தாலா ஆரம்ப நிலையில எப்படி நாம இருந்தோம், இப்ப எப்படியெல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு சில வாய்ப்புகளையும் பாக்கியங்களையும் கொடுத்திருக்கிறான் என்பதை நாம உணர்ந்து கொண்டு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதையே அல்லாஹ் உபதேசித்து காண்பிக்கின்றான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் அனாதையை அரவணைத்து, யாசகம் கேட்போரை அரவணைத்து, நமக்கு வழங்கப்பட்ட நியமத்துகளுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் வளமான நல்வாழ்வை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.